Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். குண்டு பைபிளை எப்படி நம்மளை கோத்து விடுது பார் அப்படின்ற மாதிரி நம்ம ஜாக்லின் ரஞ்சித் சாரை கோத்து விட்டுட்டு போயிருக்காங்க செகண்ட் ப்ரோமோவில். அதாவது ஜாக்லினை வந்துட்டு நம்மளோட ஜெஃப்ரி அண்ட் ரஞ்சித் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே காலையிலே பேசிட்டாங்க. இப் இன்றைய டெவில்ஸ் வந்துட்டு காலையிலே ஒரு பிளான் பண்ணுறாங்க. நேற்று டெவில்ஸ்லாம் ரொம்ப ஓவராக பண்ணானுங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவனுங்களுக்கு இப்படியும் இந்த கேம் ஆடலாமா அப்படின்னு நம்ம காட்டணும். ஏன்னா அன்ஷிதாலாம் ஐயோ என்னாலலாம் இந்த கேம் ஆட முடியாது, என்னால இப்படி அசிங்கமாக பண்ண முடியாது அப்படின்னாங்க. இவ்வளோ அசிங்கம் பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் இதுக்குள்ளே பிக் பாஸ்க்குள்ளே வந்திருக்கவே கூடாது. வர டாஸ்க்லாம் அப்படி தான் இருக்கும். இவங்கெல்லாம் தேர்ட் சீசன் ஃபோர்த் சீசன்லாம் பார்த்தாங்களா பார்க்கலையா என்னன்னு தெரியல. அந்த தேர்ட் சீசனில் வந்து ஐஸ்வர்யா, எஸ் ஐஸ்வர்யா, விஜயலட்சுமி இவங்கெல்லாம் என்ன டார்ச்சர் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் இவங்க பார்த்தாங்களா? சரி, அவங்க அதை தான் பார்த்தாலும் அப்படி தான் நடிப்பாங்க, சூப்பர் அப்படி ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம இப்படியும் பண்ணலாம்னு காமிக்கலாம்னு அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களோட ஸ்ட்ராட்டஜியை மேக்ஸிமம் எல்லாரோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, ஒன்று கலாய்க்கிறது. இப்போ நம்ம ஜெஃப்ரி எல்லாம் இறங்கி கலாய்க்கிறார், ஏ டைப்பர் பேய், நீ எல்லாம் டைப்பர் போட்டிருக்கியா, அவுத்து பார்க்கட்டுமா அப்படின்ற அளவுக்கு அவர் ஒரு மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. இன்னொன்று வந்துட்டு நம்மளோட சத்யா, ரஞ்சித், ஆனந்தி இவங்களாம் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அன்ஷிதா இவங்களாம் எப்படின்னா அவங்க மேலே இருக்கிற தப்புகள், இவ்வளோ நாள் அவங்க செஞ்ச தவறுகள், அது வந்து நம்ம இது வரைக்கும் கேட்காத விஷயம் மனசுக்குள்ளே வச்சுருப்போம். ஏண்டா டேய் இவ்வளோலாம் பண்ணிட்டு உள்ள நல்லா மாதிரி நடிக்கிறியாடா அப்படின்னு மனசுக்குள்ளே பல விஷயங்கள் வச்சுருப்பாங்களே, அதெல்லாம் கேட்குறாங்க. இப்போ நம்ம ஆனந்தி வந்து தர்ஷிகாவை கேட்டாங்க, ஏன் தர்ஷி நேற்று வந்து நீ அவனை அத்தனை தடவை வந்து தோப்புக்கரம் போட வச்ச, அது உனக்கு தப்பாக தெரில, ஆனால் இடையில அன்ஷிதா வந்து தடுக்கணும்னு சொல்றியா, நீ செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கு நீ இன்னொருத்தர் மேலே பழி போடுறியா அப்படின்ற மாதிரி அவங்க செஞ்ச தப்புகளை மூஞ்சிக்கு நேராக கேட்கறது, டாஸ்க்ன்ற பேரில் மூஞ்சிக்கு நேராக கேட்டாங்க. அதே தான் நம்மளோட ரஞ்சித் சாரும் பண்ணுறாரு. பல இடங்கள்ல இருடா உங்ககிட்ட நான் இதெல்லாம் கேட்கணும், அதை காலையிலே ஜாக்லின் கிட்ட சொன்னார், உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறையா இருக்குது ஜாக்லின் இரு அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி ஏதோ சம்பவம் பண்ணியிருக்காரு. கடுப்பாய் நம்ம ஜாக்லினும் அப்படியே பேட்ஜெல்லாம் தூக்கி போட்டுட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது சார், ரொம்ப பேடாக இருக்குது சார் அப்படின்னாங்க. அதாவது ஜெஃப்ரி ரயான் பண்ணால் உங்களுக்கு எதுவுமே பேடாக தெரியாது. உடனே நம்ம ட்ராமா குயின் ஐயோ அவ மட்டும் ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணுறா, அவ கூட சேர்ந்து நம்மளும் ஒட்டிக்குவோம் அப்படின்ட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது, இப்படி புடுங்குறீங்களே கேவலமாக புடுங்குறீங்க அப்படின்னு. மா நீ அப்படி வாய் வைக்காதம்மா, உன்னை பார்த்தா தான் எங்களுக்கு கேவலமாக இருக்குன்ற மாதிரி இருந்தது. அண்ட் அடுத்ததாக ஜாக்லின் அப்படியே கட்டி பிடிச்சி ரயான கதறாங்க. அதே டைலர் அதே வாடகை அப்படின்னு உங்களுக்கு தோணும். எஸ், நேற்று இதே சீன் நடந்தது இல்லையா? நம்ம அன்ஷிதா போய் ஜெஃப்ரியை கட்டி பிடிச்சி அழுதுருப்பாங்க, நான் உன்னை வேணும்னே போட வைக்கலடா, என்னால் நீ இவ்வளோ கஷ்டப்பட்டியா, நான் வேணும்னு எதுவும் செய்யலடா அப்படின்னு அவங்கள கட்டி பிடிச்சி அழுதாங்க இல்லையா? அப்போ நம்ம ஜாக்லினோட சிறுமூளையும் பெருமூளையும் யோசிச்சு, அடடா இது நல்லா இருக்கே, இப்படி ஒருத்தரை கட்டி பிடிச்சி அழுகும்போது இந்த ஃப்ரேமில் பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும், அதில் என்ன அளவுக்கு ஒரு நட்பு, சோகம், ஏக்கம், காதல், அன்புன்னு எல்லாமே அதில் தெரியும் இல்லையா? அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு ஹீரோயின் மெட்டீரியல், நம்ம நயன்தாரா கூட நடிச்சிருக்கோம், நம்ம ஒரு பெரிய கைதான், நம்மளை இப்படி வந்து பார்க்கறதுக்கு பாட்டு போட்டு ஃபயர் விட்டால் செமையாக இருக்கும்ல, ஸோ நம்ம இதை எடுப்போம் அப்படின்னு சொல்லி ரயானா கட்டி பிடிச்சி கதறாங்க.
அடுத்ததான் நம்மளோட டிராமா குயின் உடனே கேமை கேமா விளையாடுங்க சார் அப்படின்றாங்க. அவனை சொல்லி யாராவது நிறுத்துங்களேடா, அவன் பைத்தியக்காரன்ட்ட சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு நம்ம சௌந்தர்யாவை பார்த்தா. ஏமா கிறுக்கு கூமுட்டைங்களா, நீங்க தான் நேற்று கேமை விளையாடலை, நாங்கள் ரொம்ப புனித ஆத்மாக்கள், எங்களால் யாரையும் காயப்படுத்த முடியாது, ஆனால் எல்லாரையும் முதுகில் குத்துவோம் அது ஒரு விஷயம், ஆனால் உள்ள நாங்கள் அப்படியே நடிச்சுக்கிட்டு இருப்போம், நாங்கள் ஒரு அன்பு கேங், புள்ளி கேங் கிடையாது, கோவா கேங் கிடையாது, நாங்கள் அன்பு கேங் அப்படின்ற ரேஞ்சுக்கு சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் அப்படிலாம் ஓவர் ஆக்டிங் விட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் கேமே இதை தான். உங்களுக்கு அவ்வளோ அன்பு இருந்தால் நீங்கள் உள்ளே வந்திருக்கவே கூடாது. உங்களுக்கு இன்டர்வியூ எடுத்து தானே உள்ளே வச்சாங்க, உங்ககிட்ட சொன்னாங்களா சைக்காலஜிக்கலாக உங்களை எஃபெக்ட் பண்ணுவாங்கன்னு, எல்லாம் மண்டை மண்டை ஆட்டிட்டு சேலரின்னு வந்தீங்கல்ல. அப்புறம் ஒரு கேமை கேமாக விளையாடாமல் அதில் அவன் உங்களை ஹர்ட் பண்ண தான் செய்வான், உங்களை ஹிட் பண்ண தான் செய்வான். நீ என்னத்தை வந்து இங்கே பண்ண, நீ இருக்கிறதே வேஸ்ட்டு, நீ எல்லாரையும் எப்படி ஏமாத்துறல கேட்க தான் செய்வான். உண்மையாக இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் நீ அக்செப்ட் பண்ணி போகணும். அதை விட்டுட்டு கேமை கேமாக போகிறான். அதெல்லாம் அதோட ஸ்பெல்லிங் என்னன்னா அது உங்களுக்குலாம் தெரியுமான்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே எந்த கேம்லாம் சுவாரஸ்யமாக இருக்குமோ, அது டால் டாஸ்கோ இல்லை இந்த டபுள் டாஸ்க்கு, இதெல்லாம் தான் சுவாரஸ்யமான டாஸ்க்குகள், மக்கள் விரும்பி பார்க்குற டாஸ்க். ஆனால் அதுலேயும் இவனுங்களுக்கு என்ன வேணும், இவனுங்க விட்டால் இந்த டாஸ்க்கையும் மொக்கையாக்கி சொப்பு ஜாமா வச்சு விளையாட ஆரம்பிச்சிருவானுங்க போல இருக்கு. என்ன டாஸ்க் பண்ணாலும் அதில் மனிதாபிமானம் இல்லை, சுவாரஸ்யம் இல்லை, வெளியே இருந்து மக்கள் பார்க்குறாங்க. என்னடா நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க, எங்களுக்கே வெறுப்பாக இருக்கு உங்களை இப்படி பார்க்குறதுக்கு. ஆனால் இவனுங்க ஏதோ ரொம்ப நம்ம மக்களுக்கு வந்து ரொம்ப ஸ்வீட்டான பர்சனாக காமிக்கணும்னு நடிச்சிட்டு இருக்காங்க. பேசாம சொப்பு ஜாமா கொடுங்க சார், அதை வச்சு விளையாட இவனுங்களாம் கரெக்டாக இருப்பானுங்க போல இருக்கு. சௌந்தர்யா அந்த மாதிரி தான் கதறிட்டு இருக்காங்க. அடுத்ததான் பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஜாக்லின். டே அறுபது நாள் அவங்க இப்படி தாண்டா விளையாடிட்டு இருக்காங்க, இந்த கேமை தாண்டா விளையாடிட்டு இருக்காரு அவரு அப்படின்னு ரஞ்சித்தை பிராண்ட் பண்றாங்க. ஆனா இதே ஜாக்லின் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அன்னைக்கு முதல் நாள் ரேங்கிங் கொடுத்தாங்களே, அன்பானவர்கள் அன்பாக நடிப்பவர்கள் அப்படின்ற மாதிரி ரேங்கிங் கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் பிளேஸ் ரஞ்சித்தை சொன்னாங்க. அப்போ நம்ம முத்துக்குமரன் ஒரு வார்த்தையை சொன்னார், நீங்க அன்பானவர்னு மட்டும் பார்க்காதீங்க, அன்பா இருக்கிற மாதிரி நடிக்கிறவரையும் நம்ம சொல்லலாம் அப்படின்னதுக்கு நம்ம ஜாக்லின் எந்திரிச்சு, என்ன முத்து எனக்கு என்ன தோணுச்சோ நான் அதை தான் சொல்லுவேன், உன் கண்ணுக்கு அவர் நடிக்கிற மாதிரி தோணிருக்கலாம், ஆனா என் கண்ணுக்கு நம்மளோட சத்யா அண்ணாவோ ரஞ்சித் அண்ணாவோ நடிக்கிற மாதிரி தெரியல, உண்மையாவே எனக்கு அன்பா இருக்கிறவர்னு தோணுது, அதை தான் நான் சொல்றேன். ஆனா நீ அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ற, நான் அன்பா இருக்கிறவர்னு சொல்றேன், நான் அன்பா நடிக்கிறவர்னு நீ எப்படி சொல்லலாம், எப்படி முத்து நீ இப்படி பேசலாம், என்ன டைலாக் விட்டீங்க மேடம் நீங்க. ஆனா இப்ப நீங்களே என்ன சொல்லிட்டீங்க, அறுபது நாளா அவர் நடிச்சிட்டு இருக்கார், நீங்க பிராண்ட் பண்றீங்க, செம்ம கேடிங்க இந்த ஜாக்லின்லாம். ஸோ ரஞ்சித் கேட்குறாரு, இப்போ என்னம்மா நான் தப்பு பண்ணிட்டேன், என் டாஸ்க்கை தானம்மா நான் பண்ணேன், உன்னை ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ணக்கூடாது, உன்னை எப்படியாவது உடைக்கணும்னு இருக்காதம்மா தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் பம்புனதும், அப்பா மாதிரி பார்த்த ஒருத்தர் இப்படி பண்ணால் ஹிட் ஆகுது சார், உள்ள குத்துது சார், கொடையுது சார் அப்படின்னு ஒரு ஆக்டிங்கை விட்டாங்க பாருங்க. அப்பா செம்மைங்க. இந்த சீரியலில் நடிக்கிறவங்களெல்லாம் உள்ள தூக்கி இந்த சீசனில் போட்டு அவன் அவனும் நடிச்சிட்டு இருக்கான். நேற்று பார்த்தா அருண் ஒரு பக்கம் டப்பா டப்பான்னு அவன் ஆட ஆரம்பிச்சிட்டான். இந்த இன்னைக்கு பார்த்தா இவ ஒரு பக்கம் குத்துது சார், கொடையுது சார், அப்பா மாதிரி பார்த்தா என்ன இதுக்கு நீங்களாம் இங்கே அப்பா அம்மான்னு பார்த்து விளையாடிட்டு இருக்கீங்க. இந்த ஃபோர்த் சீசன்ல ஒருத்தவங்க சொன்னாங்களே, நீ என் புள்ளையா எனக்கு வேணும்டா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா, நீ என் புள்ளையா வேணும்டா அப்படின்னாங்க இல்லையா? அதே மாதிரி இங்க வந்துட்டு அப்பா மாதிரி ஒருத்தர் இப்படி பேசும்போது ஹிட் ஆகுது சார், குத்துது சார் அப்படின்னு ஒரு ஆக்டிங்கை போட்டாங்க பாருங்க. சப்பா உங்களுக்கு கண்டிப்பாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டு மூணு வருஷமா வந்து அவங்க ஃபீல் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னாங்க. அதுக்காக உள்ள நல்ல ஆக்டிங்கை போடுறாங்க. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் ஜாக்லின் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அந்த மனுஷன் உடனே ஐயையோ நம்மளே நடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், இவ வேற நம்ம இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு அந்த பேட்ஜ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு சூடா டீ குடிச்சாலே தாங்க முடியாத எங்க ரஞ்சித் அண்ணன் மேலே இப்படி நெருப்பள்ளி கொட்டின மாதிரி வார்த்தைகளை ஜாக்லின் கொட்டினதுனால அவர் அந்த பேட்ஜ் எல்லாம் கலட்டி வீசி டாஸ்கே வேணாண்டா அப்படின்ட்டு போயிட்டாரு. ஸோ வேற என்ன சம்பவங்கள் இப்போ வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னு நம்மளோட ஆனந்தி வந்து வார்த்தையாலே விளையாடுறாங்க. எப்போதும் ஒருத்தர் மேனிப்புலேட் பண்ணுவாங்களே, இதை பண்ணா அதை பண்ணான்னு அதை மூஞ்சிக்கு நேரம் இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் சத்யா வந்துட்டு நேற்று இவங்க பண்ணது மாதிரி லைக் நம்ம மஞ்சரி வந்து ஒருத்தர் மேலே தண்ணி ஊற்றுறது முட்டையை போடலாம் பண்ணாங்களே, இவரும் வந்து அவங்க மேலே தண்ணி ஊற்றினார். பட் அது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. என்ன அப்படின்னா தண்ணி ஊற்றுறதுக்கும் ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்காங்களே, ஸோ ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. அவங்க ஒயிட் ட்ரெஸ் மேலே தண்ணி தலை மேலே தண்ணி ஊற்றும் போது அது ட்ரெஸ்ஸில் படுது இல்லையா? ஸோ உடனே ஏதாவது டவல் போட்டுக்கோங்க சாரி அப்படிலாம் சொல்லிட்டு பண்ணார். எஸ் நல்லா இருந்தது. அந்த அதுக்கப்புறம் ரொம்ப இல்லை நீங்கள் ரொம்ப பேசுறீங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே நடத்திட்டு இருக்காங்க. பேச்சு போட்டி மாதிரி அங்கே போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஜெஃப்ரி ராயானும் பேச்சு போட்டி மாதிரி ஒவ்வொருத்தனையும் கதற விடுற சதற விடுறேன்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ ரொம்ப டாஸ்க்கை மொக்க பண்ணுறாங்க. நேற்று ஒரு சுவாரஸ்யம் இருந்தது, இன்னைக்கு அதை இல்லாமல் எப்போதும் போல எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஏஞ்சல்ஸும் டெவில்ஸும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. வேற என்ன சுவாரஸ்யங்கள் இதுக்கு மேலே நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.